ஆக்குகிற அல்லது நம்ம கூட ஆண்டவர் இருக்காரா இல்லையா என்கிற ஒரு சந்தேகத்தை உண்டு பண்ணுகிறதான பலவிதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிறதா நம்ம இங்க பார்க்கிறோம். என் சத்துருக்கள், சத்துருக்கள் என்று சொல்லும் பொழுது பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. அந்த சத்துருக்கள் எவ்வளவாய் அவர்கள் பெருகி இருக்கிறார்கள். எனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்கள் அநேகமாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்மை நம்முடைய மன நிம்மதியை கெடுக்கிற, நம்மை மன உளைச்சலுக்குள்ளாக்குறதான அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிறதா இருக்கிறது. அங்க தாவீது தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதை புலம்பி தீர்ப்பதை நாம் பார்க்கிறோம். ஐயோ ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய மகனே எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது எனக்கு எல்லா இடங்களிலும் சத்துருக்கள் எழும்பி இருக்கிறார்கள். எனக்கு விரோதமாய் என்னை பகைக்கிறவர்கள், என்னை தூசிக்கிறவர்கள், நான் நல்ல ஒரு காரியத்தை செய்தாலும் தீமையாக எடுத்து பேசுகிறதான அநேக காரியங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்துல தாவீது செய்ததான காரியங்கள் என்ன? தாவீதுக்கு விரோதமாய் அநேக சத்துருக்கள் எழும்பினாலும், போராட்டங்கள் எழும்பினாலும், அவனை குறித்து தேவன் அவனோடு கூட இல்லை, தேவன் அவனோடு கூட இருந்தால் இப்படிப்பட்டதான காரியங்கள் அவனுடைய வாழ்க்கையில எப்படி நடக்கிறது என்று சொல்லி அங்கே அவனை குறித்து பரிகாசம் பண்ணுகிற, கேலி பண்ணுகிற, கிண்டல் செய்கிறதான காரியங்கள் அங்கே அநேகமாய் நடக்கிறது. அங்கே தாவீது இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் மத்தியிலே தாவீது கடந்து சென்றாலும் அங்கே அவர் தன்னுடைய நம்பிக்கையாக, தன்னுடைய கேடகமாக, தன்னுடைய மகிமையாக, தன்னுடைய தலையை உயர்த்துகிறவராக அங்கே தேவனை வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்படிப்பட்டதான பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது நாம் அறிக்கிட வேண்டியதான காரியங்கள், கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஆமேன், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்துருக்கள் பெருகலாம், விரோதமாய் எழும்பலாம், தேவனுக்கு அவனுடைய ரட்சிப்பில்லை என்று நம்மை குறித்து, நம்முடைய பக்தியை குறித்து தவறான காரியங்களை சொல்லலாம். ஆனாலும் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது, கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையின் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார்.
ஆமென். கொடுத்தார்.
ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது, எப்போ இப்படிப்பட்டதான இக்கட்டான நிலைமையிலே நாம் மௌனமாயிராமல் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு பரலோகத்திலிருந்து பரிசுத்த பர்வதத்திலிருந்து நமக்கு செவி கொடுப்பார். தாவீதுக்கு செவி கொடுத்ததான தேவன் நமக்கும் செவி கொடுப்பார். நாம் படுத்துக் கொண்டாலும் கர்த்தர் நம்மை தாங்குகிறவராக காணப்படுகிறார். நமக்கு விரோதமாய் எத்தனை சுற்றிலும் படையெடுத்து வருகிற எந்த ஒரு காரியத்திற்கும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். தேவன் நம்மை பலப்படுத்துகிறார். தேவன் நமக்கு உதவி செய்கிறார். தேவனே நமக்கு எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்து ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும் என்று அங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் தான் நம்மை விடுதலையாக்க முடியும். ஆண்டவர் தான் நமக்கு ஒத்தாசையாக எழும்ப முடியும். ஆண்டவர் தான் இப்படிப்பட்டதான சூழ்நிலை சத்துருக்கள் பெருகும் பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் இருக்கும் பொழுது, நம்முடைய காரியங்களை குறித்து, பக்தியை குறித்து, நம்முடைய சாட்சியை குறித்து அவதூறாய் பேசும் பொழுது நாம் எல்லாம் இதிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறதுக்கு யாராலும் முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தராலே முடியும் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவரே தேவனே என்னை ரட்சியும் என்று சொல்லுகிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா.